தமிழர் பாரம்பரியத்தில் சித்தர் நெறி மிகவும் தொன்மையான ஒன்றாக கருதப்படுகின்றது. தென் தமிழகத்தில் தோன்றிய இந்த நெறி தற்போது உலகெங்கிலும் தனது ஆளுமையை பதிவு செய்து வருகின்றது. இந்நிலையில் சித்தர் நெறி குறித்த தெளிவான சிந்தனையை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் முதல் முறையாக மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையின் ஏற்பாட்டில் அனைத்துலக தமிழ் சித்தர் மரபு மாநாடு அடுத்த ஆண்டு நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் மூத்த விரிவுரையாளர் முனைவர் சில்லாழி கந்தசாமி கூறினார்.
அடுத்த ஆண்டு, அதாவது ஈராயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது பிப்ரவரி மற்றும் ஒன்று மார்ச் ஆகிய மூன்று தினங்களுக்கு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களுக்கு மலாயா பல்கலைக்கழகத்தில் அனைத்துலக தமிழ் சித்தர் மரபு மாநாடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
காலத்தை தாண்டும் காப்பு எனும் கருப்பொருளில் நடைபெறவிருக்கும் இம்மாநாடு சித்தர் கோட்பாடுகளின் அடிப்படையில் இந்தியர்கள் மத்தியில் நன்னெறி பண்புகளையும் வாழ்வியல் ஒழுக்கங்களையும் உருவாக்க வகை செய்யும் என்று முனைவர் சில்லாழி தெரிவித்தார். இம்மாநாட்டை முன்னிட்டு கல்வியாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சித்தர் நெறி ஆர்வலர்கள் ஆகியோர் ஏற்பாட்டுக் குழுவால் வழங்கப்பட்ட பத்து கருப்பொருள்களிலிருந்து ஒன்றை தேர்வு செய்து தங்களின் கருத்தாக்க படைப்புகளை படைப்பதற்கான களமும் அமைக்கப்பட்டுள்ளது. சித்தர் நெறியின் தத்துவத்தை பரப்பும் நோக்கில் நடத்தப்படும் இம்மாநாடு அனைவரையும் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைப்பதோடு சித்தர் நெறி குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ள ஊக்குவிக்கும் என்றும் அவர் விவரித்தார்.
சித்தர் நெறி குறித்த சிந்தனைகளை ஆய்வு பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் அணுகுவதற்கு இது ஒரு அற்புதமான களம். இந்த களத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சித்தர் நெறியை மேலும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையின் நோக்கம். இந்த மாநாட்டின் தலையாய நோக்கமும் இதுதான். மேலும் சித்தர் ஆர்வலர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்து அவர்களோடு ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
India, Ilangai, Singapore, America, London, Canada, Mauritius போன்ற நாடுகளைச் சேர்ந்த சித்தர் ஆர்வலர்களும் கல்வியாளர்களும் இம்மாநாட்டில் கலந்து கொள்ளவிருக்கின்றனர். மாநாட்டின் போது கருத்தாக்க படைப்புகளை வழங்க ஆர்வமுள்ளவர்கள் தங்கள் கட்டுரைக்கான ஆய்வுச் சுருக்கங்களை இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளும் முழுமையான கட்டுரையை அடுத்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளும் அனுப்ப கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மாநாடு குறித்த மேல் விவரங்களை தெரிந்து கொள்ள திரையில் காணும் தொலைபேசி எண் அல்லது மின்னஞ்சல் முகவரியை நாடலாம்.